வணக்கங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் ஒவ்வொரு தாலுக்காவிலையும் இருக்கக்கூடிய அரசு நீர்நிலைகள், அதாவது குளம், ஓடை, கீழ்பவானி பாசன கால்வாய், இதெல்லாம் பட்டியல் தொகுப்பு கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அதாவது இருபத்தி மூணில். ஏன் இருபத்தி மூணில் கேட்டேன் அப்படின்னா, இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்கு அப்புறம் அரசு நீர்நிலைகளை வந்து வகைப்படுத்தவே இல்லை. அதனால் நமக்கு என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா, வகைப்படுத்தாதனால நிறையா நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல சிகப்பு வகை தொழிற்சாலைக்கு உரிமம் கொடுத்துருக்காங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில். அதனால் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் போய் கேட்குறப்போ அரசு நீர்நிலைகளை வந்து முதல்ல வந்து வகைப்படுத்தி எனக்கு வந்து ஒரு ஜியோ கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து நான் அந்த ஜியோ படி நானும் வந்து உரிமம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரின்ட்டு ஒவ்வொரு தாலுக்காவுக்கும் ஒரு லெட்ரு போடலான்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இப்போ அதில் பார்த்திங்க அப்படின்னா, பெருந்துறை தாசில்தார் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, துணை வட்டாட்சியர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரசு அலுவலக நேரத்தில் வந்து பார்வையிட்டுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஈரோடு தாசில்தார் அலுவலகத்திலிருந்து வந்த தகவல் என்னென்னா, நாற்பத்தி நாலு வருவாய் கிராமம் இருக்குது, அதில் ஒவ்வொன்றுலையும் பார்த்து வ எடுத்து இது பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தியூரில் அவங்களும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதிகார அமைப்பினை பாதிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி. சரி, நம்பியூரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கேட்குற தகவலை தொகுத்து வழங்கும் பட்சத்தில் அதிகார அமைப்பின் வளத்தை திசை திருப்பும் நோக்கத்தில் அமைவதால் மிக முக்கிய அன்றாட அலுவலர் பணி பாதிக்குது அப்படின்னு சொல்லி இவங்களும் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்க எல்லாத்துக்கும் மேல்முறையீடு போட்டிருக்கேன். அது இல்லாமல் மீதி தகவலே தராமல் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா, இன்னும் வந்து ஆறு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நமக்கு பதிலே வரல. அதனால் அவங்களுக்கும் சேர்த்தி மேல்முறையீடு போட போகிறோம். அதுக்கான தீர்வு என்னங்கிறத காத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.